ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. periya purana kathaigal அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வரலாறு. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஐம்பத்தி ஐந்தாமானவர் புகழ்த்துணையார். அவருடைய வாழ்க்கை வரலாறு. செருவிலிபுத்தூரில், அதாவது அழகார்புத்தூர் சிவமறையோர் குலத்தில் பிறந்தவர் புகழ்த்துணையார் என்பவர். அவர் தாம் வழிபட்டு வந்த பரமசிவனிடம் மிகுந்த பக்தி கொண்டிருந்தார். அபிஷேக பிரியராகிய சிவனை ஆறு காலங்களிலும் அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்வார். வறுமையால் பீடிக்கப்பட்ட போதும் அவர் எம்பெருமான் வழிபாட்டை விடவில்லை. அந்தந்த காலங்களில் மஞ்சனமாட்டி அர்ச்சித்தார். பசியால் உடல் மெலிந்து தள்ளாடிய போதும் அவர்தம் வழிபாட்டை விடவில்லை. அன்றைய தினம் மிகவும் உடல் தளர்ந்து போயிருந்தார். எம்பெருமானுக்கு அபிஷேகத்தை முடித்துச் செல்ல வேண்டுமென்று வந்திருந்தார். குடத்தில் நீர் எடுத்து இறைவன் திருமேனியில் கவிழ்க்கும் போது கை தளர்ந்தது. குடம் இறைவன் திருமுடி மேல் விழுந்தது. புகழ்த்துணையார் பரிதவித்து விட்டார். இறைவன் திருமுடியில் குடத்தை போட்டு விட்டோமே என துடித்தார். அந்த வேதனை தாங்க மாட்டாமல் அங்கேயே மயங்கி விழுந்தார். அடியாருக்கு அருள விரும்பிய அருளாளன் அவருக்கு நித்திரையை தோற்றுவித்து அவர் கனவில் காட்சி தந்தார். அன்பனே, வருந்தாதே, உன் வறுமை தீரும் வரை நாம் தினமும் உனக்கு ஒரு காசு தருவோம் என்று அருளினார். திடுக்கிட்டு கண்விழித்த புகழ்த்துணையார் எம்பெருமான் பீடத்தின் அருகே பொற்காசு ஒன்று வைக்கப்பட்டு இருப்பதைக் கண்டு ஆனந்த வாரிதியில் திளைத்தார். எம்பெருமானை பலவாறு போற்றி புகழ்ந்தார். நாள்தோறும் இறைவன் அளித்த காசு கொண்டு எம்பெருமான் வழிபாட்டை இனிது நடத்தி வந்து பிறவா பேரின்பம் எய்தினார் அடியார். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.